இன்றைய செய்திகளுக்காக நான் Damodharan. முதலில் முக்கிய செய்திகளை நாம் பார்ப்போம்.
வருகின்ற தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக வேண்டுமா வேண்டாமா என காங்கிரஸ் பிப்ரவரி 18ஆம் தேதி ஆலோசனை செய்கிறது. தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு என்பது ஒத்துவராது என முதல்வர் ஸ்டாலின் கைவிரித்துவிட்ட நிலையில் திமுக கூட்டணியில் நீடிப்பது குறித்து தமிழக காங்கிரஸ் மாவட்ட தலைவர்களுடன் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் வரும் 18ஆம் தேதி ஆலோசிக்க உள்ளார். அதேபோல் அதிமுக தலைமையும் கூட்டணி பேச்சை முடித்து ஜெயலலிதா பிறந்த நாளான வரும் 24இல் தொகுதி உடன்பாட்டை அறிவிக்க திட்டமிட்டுள்ளது. இந்திய ரயில்வே துறையில் இதுவரை 99.4% ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதால் டீசல் பயன்பாடு 62% குறைந்துள்ளதாக இந்திய ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இந்த ஆண்டு 12 சிவன் கோயில்களில் ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் மகா சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், பேரூர் பட்டீஸ்வரர் கோயில், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில், திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில், திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு வாடாரணேஸ்வரர் கோயில் போன்றவற்றில் சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டு புதிதாக ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயில், விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில், தஞ்சாவூர் மாவட்டம் திருநாகேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில்களில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் மீண்டும் கலிதா ஜியா கட்சி மகன் தாரிக் ரஹ்மான் தலைமையில் மீண்டெழுந்தது. வங்கதேசத்தில் நடந்த பொதுத் தேர்தலில் மறைந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் மகன் தாரிக் ரஹ்மான் தலைமையிலான பிஎன்பி எனப்படும் வங்கதேச தேசியவாத கட்சி பெரும்பாலான இடங்களில் முன்னணியில் உள்ளது. இதன் மூலம் அக்கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது உறுதியாகி உள்ளது. ஆட்சியை பிடிக்க 151 இடங்கள் தேவை. நள்ளிரவு 12:30 மணி நிலவரப்படி பிஎன்பி 170க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னணியில் உள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 12 நாட்களில் 4385 டெண்டர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. சட்டசபை தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதால் தமிழக அரசு துறைகள் சார்பாக பல்வேறு பணிகளை மேற்கொள்ள கடந்த 12 நாட்களில் 4385 டெண்டர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழக சட்டசபை தேர்தலுக்கான தேதி மார்ச் முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் முதலே தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். எனவே தேர்தலுக்கு முன்னதாகவே அனைத்து துறைகளிலும் புதிய பணிகளுக்கு டெண்டர் விட அரசு தரப்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி 12 நாட்களில் 4385 டெண்டர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. எகிப்து மன்னரின் கல்லறையில் கல்வெட்டுகள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சென்று பார்த்த தமிழர்கள் தங்களது பெயர்களை அதில் பதித்துள்ளனர். சிகை கொற்றான், கோபான், சாத்தான், கீரன் ஆகிய தமிழ் பெயர்கள் அங்குள்ள கல்லறையில் கீறப்பட்டுள்ளதாக தகவல்கள் வரப்பெற்றுள்ளது.
வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் அபராதத்தை நீக்க ஆர்பிஐக்கு லோக்சபா குழு பரிந்துரை செய்துள்ளது. சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை வைக்காமல் இருப்பதற்காக வங்கிகள் விதிக்கும் அபராதங்களை ரத்து செய்ய வேண்டும் என ரிசர்வ் வங்கிக்கு லோக்சபா குழு பரிந்துரைத்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களின் புகார்கள் 3 வேலை தினங்களுக்குள் தீர்க்கப்பட வேண்டும், எந்த நிலையிலும் 7 வேலை நாட்களை தாண்டக்கூடாது என்றும் ஆர்பிஐக்கு லோக்சபா குழு தனது பரிந்துரைகளை தெரிவித்துள்ளது. ஒரு ஊழியர் ஓய்வூதியம் பெற்றாலும் பணிக்கொடையை வழங்க மறுக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முக்கியமான 3 கருத்துக்கள். 1. பணிக்கொடை ஓய்வு பெறும் பொழுது வழங்க வேண்டிய அதிகாரப்பூர்வ தொகையாகும். 2. ஒரு நிறுவனம் தனியாக ஓய்வூதிய திட்டத்தை கொண்டிருந்தாலும் அது பணிக்கொடைக்கு பதிலாக கருதப்படாது. 3. பணிக்கொடை சட்டம் 1972 பிரிவு 5 கீழ் உரிய அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வ விலக்கு பெற்றிருந்தால் மட்டுமே பணிக்கொடையை வழங்காமல் இருக்கலாம் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அணுசக்தி விவகாரத்தில் ஈரானுக்கு மற்றொரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமரிடம் அமெரிக்க அதிபர் வலியுறுத்தியதாக தகவல்கள் வரப்பட்டுள்ளது. தமிழக டிஜிபி நியமன விவகாரத்தில் தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கெடு விதித்துள்ளது. தமிழக டிஜிபி நியமனம் தொடர்பாக ஒரு வாரத்திற்குள் திருத்தப்பட்ட பரிந்துரை பட்டியலை யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேண்டும் என திமுக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளதாக தெரிய வருகிறது. நேற்றைய விலை தங்கம் ஒரு கிராம் 14,600, வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் 300. மேலும் அமெரிக்க US dollar 90 ரூபாய் 61 காசுகளாக இருந்தது.